10ல சனி இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சனி பகவான் நீசமாவோ பகையாவோ இருந்தா உங்களோட தொழில் ஸ்தானம் பாதிப்பு கொடுக்கும். 2ஆம் இடம் நல்லா இருக்கிறாரு, 10ஆம் இடம் நல்லா இருக்குது, 2 10 நல்லா இருக்கும்போது படிப்பு படிக்கிறவங்களுக்கு பிளான் பண்ண வேண்டிய ஒரு நேரம். மிதுன ராசிக்காரருக்கு கடந்த 2.5 வருஷ காலமாகவே வீடு மனை அமைக்கலாம்னு முயற்சி பண்ணுவோம், தடங்கலாகும். இடம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க, சூப்பரா அமையும். நம்ம இப்ப பார்க்க போறது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்ப சந்திராலக்கினத்துக்கு 5ஆம் இடத்துல சுக்கிர பகவானோட வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் பகவான் பரிவர்த்தனையில் இருக்கிறார். சுக்கிரன் கன்னியில் இருக்கிறாரு. இது உங்களோட வாழ்க்கையில அருமையான ஒரு வாய்ப்பு. கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி புதன். அதனால இப்ப படிக்கக்கூடிய மிதுனத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இப்ப உச்சம் பெற்றிருக்கிறார். குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறார். கல்வியில ஒரு பிளான் பண்றதுக்கு நல்ல ஒரு நேரம். படிப்பு முடிவு பண்ணுங்க. இந்த படிப்புங்கிறது உறுதி பண்ணுங்க. என்ன படிக்கிறதுன்னு தெரியாம இருக்கிறவங்க இப்போ கல்வி ஆலோசகரை ஆலோசனை பண்ணிக்கிட்டு உங்களோட ஜாதக அமைப்புகள் பார்த்துக்கிட்டு படிப்பு தொடரலாம். கடல் கடந்து படிக்கலாம்னு ஆசைப்படுறவங்க இப்போ நீங்க அப்ளை பண்ணுங்க. 2 வருஷம் 4 வருஷம் வேலை கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, படிக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் கிடைக்கலன்னு இருக்கிறவங்களுக்கு அருமையான உத்தியோகம் கிடைக்கும். அருமையான உத்தியோகம் கிடைக்கும். படிச்சுக்கிட்டே மறுபடியும் உத்தியோகம் பண்றதுக்கு உண்டான ஒரு காலகட்டங்களும் இருக்குது. ஏன்னா சந்திராலக்கினத்துக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் 10ல சனி இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சனி பகவான் நீசமாவோ பகையாவோ இருந்தா உங்களோட தொழில் ஸ்தானம் பாதிப்பு கொடுக்கும். இப்போ 2ஆம் இடம் நல்லா இருக்கிறாரு, 10ஆம் இடம் நல்லா இருக்குது, 2 10 நல்லா இருக்கும்போது படிப்பு படிக்கிறவங்களுக்கு பிளான் பண்ண வேண்டிய ஒரு நேரம். தொழில் ஸ்தானம்ங்கிறது முடிவு பண்றதுக்கு உண்டான ஒரு நேரம். அதுல வேலைக்கு போறவங்க கண்டிப்பா நல்ல வேலை நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சொந்தமா பிசினஸ் பண்ணலாம்னு ஆசைப்படுறவங்க இப்போ கடன் வாங்கி முதலீடு பண்றதுக்கும் அருமையான ஒரு காலகட்டங்கள். ஏன்னா இந்த நேரத்துல கடன் இல்லாம இருந்ததா 10ல சனி இருக்கிறதுனால கடன் தேவையில்லாத கடன் வரும், மருத்துவ பாதிப்புகள் வரும், கொடுத்த பணம் திருப்பி வராம இருக்கும். ஆனா நம்ம முதல்ல கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்குறதோ இல்லை இடம் வாங்குறதோ ஒரு நல்ல ஒரு தொழில் மேல அழுகாத மக்காத தொழில் பொருள் மேல முதலீடு பண்றது ரொம்ப நல்லது. அதுல தங்கம், வெள்ளி, இடம் வீடு வாசல் சொத்து சுகம் தேடுறது ரொம்ப நல்லா இருக்கும். அதுல வீடு கட்டுற கனவு இருக்கும். மிதுன ராசிக்காரருக்கு கடந்த 2.5 வருஷ காலமாகவே வீடு மனை அமைக்கலாம்னு முயற்சி பண்ணுவோம், தடங்கலாகும், தள்ளி போகும். இப்போ வீடு கட்டுறதுக்கு உண்டான நீங்க பிளான் பண்ணுங்க.
லோனுக்கு அப்ளை பண்ணுங்க. அல்லது இடம் இல்லையா, இடம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இடம், வீடு, வாசல், சொத்து சுகம்ங்கிறது சூப்பராக அமையும். ஏன்னா உங்களோட கிரகாதிபலனில் 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். பூர்வ புண்ணியம், தாத்தாவோட சொத்து வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறவங்க பூர்வீகத்துல இன்னைக்கு கொஞ்சம் சரியில்லாம இருக்குது, தொழில் நல்லா இல்லை, சுபகாரியம் நடக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்க இப்போ பூர்வீகத்தை மாத்துறதுக்கு உண்டான இந்த ஐப்பசி மாசம் ரொம்ப நல்ல மாசமா இருக்குது. இந்த ஐப்பசி மாசத்துல பித்திருக்கள், பூர்வீகம்ங்கிறது தாத்தாவோட சொத்து, முன்னோர்களோட சொத்து, அதுல வரக்கூடிய தோஷங்கள் அல்லது பித்திருக்களோட தோஷங்கள், பூர்வீகத்தினால வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான ஒரு நேரம் இந்த ஐப்பசி மாசம் 30க்குள்ள பித்ரு தோஷம் நிவர்த்தி பண்ணலாம், பூர்வ புண்ணிய சாபத்தீடு நிவர்த்தி பண்ணலாம், வம்ச விருத்திக்கு உண்டான தடைகளை நிவர்த்தி பண்ணலாம், இறந்தவங்களோட ஆத்மாவோட பாதிப்பை நிவர்த்தி பண்ணலாம். இது எல்லாத்தையும் சரியான முறையில நிவர்த்தி பண்ண வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்குது இந்த அக்டோபர், இந்த ஐப்பசி மாசம். ஐப்பசி மாசத்துல உங்களோட ஜாதகத்துல சந்திராலயத்துக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பெண்ணு பார்த்தோம், ஜாதகம் நல்லா இருக்குது, பொருத்தம் நல்லா இருக்குது, ஜாதகம் ஏதோ ஒரு காரணத்தினால ஜாதகம் அமையல. மாப்பிள்ளை பார்த்தோம், மாப்பிள்ளை பிடிக்கல, மாப்பிள்ளை எந்த தூரம் எந்த இடத்துல பார்க்கறதுன்னு தெரியல அப்படின்னு குழப்பமா இருக்கிறவங்களுக்கு இது அருமையான ஒரு காலகட்டங்கள். வரக்கூடிய தீபாவளியை நீங்க சிறப்பாக வழிபாடு பண்ணிக்கிட்டு, தீபாவளியை சிறப்பாக கொண்டாடிட்டு, நீங்க ஜாதகத்தை குலதெய்வத்து கோயில் வச்சு பார்த்துட்டு ஜாதகத்தை வெளியில கொடுங்க. கண்டிப்பா இந்த ஐப்பசி மாசம் 30 முடியறதுக்குள்ளேயே தடைப்பட்ட திருமணம்ங்கிற ஸ்டெப் எடுக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சு குழந்தை கிடைக்கல, 2 வருஷம் 4 வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஒரு ட்ரீட்மெண்ட் போகலாமா, அல்லது பரிகாரம் பண்ணலாமா, இல்லை இன்னைக்கு இயற்கையாகவே ஆண்டவன் புண்ணியத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா இந்த ஐப்பசி மாசம் 30க்குள்ள மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வரம், அருமையான மாசம், அருமையான காலகட்டங்கள். புத்திர பாக்கியம்ங்கிறது நல்லா இருக்கும், புத்திர பாக்கிய அமைப்பு நல்லா இருக்கும். இந்த சொத்து பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், கடன் பிரச்சனைகள் கிளியர் ஆகும். இந்த நேரத்துல கடல்ல குளிக்கிறது, ஆழமான இடத்துல நீச்சல் அடிக்கிறது, ஸ்விம்மிங் பூல்ல ஆழமான இடத்துக்கு போறது, இதெல்லாம் மேக்சிமம் வேண்டாம், அதெல்லாம் தவிர்த்துக்குவாங்க. வெளியூர் டூர் போறது, வெளிநாடு டூர் போறது முடிஞ்ச வரைக்கும் இந்த ஐப்பசி மாசத்துல குறைச்சிக்குவாங்க. ஏன்னா வெளிநாடு பிரச்சனைகள், சட்ட ரீதியில வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரும். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம ஐப்பசி மாதத்தில் நம்ம பொதுவான பலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அந்த கிரக நிலைகள் பிரகாரம் பொதுவான பலன் என்ன நடக்கும். முதல்ல ஐப்பசி மாதம்னாவே மழைக்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் சுக்கிரன் மேசராசியிலிருந்து ஆறாமத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இன்னைக்கு புயல்னால, காற்றுனால, வாயு பகவானால் வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழையோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட பாதிப்பு தமிழகத்தில் வெள்ளமோ பெரிய பாதிப்போ உயிரிழப்போ மழையினால் காற்றுனால வராது. இந்த மழை அமைப்பு விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீர்வளம் மேன்மை அடையும். அடுத்தது இந்த ஐப்பசி மாதத்தில் அரசியலில் புதுவிதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் சேருவாங்க, புதிய கட்சிகள் பலம் பெறும், புதுசாக வந்த கட்சிகளோட பவர் அதிகரிக்கும், பழைய கட்சிகளோட புது கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அரசியல் வட்டத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சினிமா துறையில் புது விதமான அறிவிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐப்பசி மாதம் இந்த 30 நாள் முடியறதுக்குள்ள வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வெளிநாடு தேசத்தில் போய் படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டு வேலை தேடுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ஐப்பசி மாதத்தில் கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு, சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, கடகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மிதுனத்தில் இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 முடியறதுக்குள்ள உலகத்திலேயே புதுவிதமான ஒரு மாற்றம், ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் அமாவாசையில் தீபாவளிங்கிறது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது நம்ம நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்ச அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதில் நம்ம இப்போ என்ன மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபாவளியை கொண்டாடணும்னா நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், துன்பகம் விலகணும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் விலகணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்க துஷ்ட சக்தியை விலக்கி, திஷ்டியை விலக்கி, மாந்திரீகத்தை விலக்கி, பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து புது துணிகள் அணிஞ்சு சந்தோஷமாக வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுக்கிட்டு தீபம் பருத்தி வச்சு சாமி குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வான வேடிக்கைகள் பட்டாசுகள் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் பொற்காலமாக இருக்குங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தோட பலாபலன்.